ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி எண்பத்து ஆறு. ஓம் உத்தரமீத்யுதீரகாய நமக. கடை தேற்றுவேன் என்று கூறியவருக்கு நமஸ்காரம். உன்னுடைய எல்லா எண்ணங்களாலும் லட்சியங்களாலும் அடையப்பட வேண்டிய ஒரே பலனாக என்னை கொள்வாயாகில் உனக்கு பரமார்த்தம் கிடைக்கும். என் பக்தர்களுக்கு துன்பம் நேர விடமாட்டேன். நான் அவர்களை பற்றியே கருத வேண்டியிருக்கிறது. ஏதாவது ஒரு பக்தன் வீழ்ந்துவிடும் நிலையில் இருந்தால் நான் நான்கு நான்கு கரங்களை நீட்டி அவனை காக்கிறேன். அவனை விழுந்து விடும்படி விடமாட்டேன். இவ்வாறெல்லாம் சாசனங்கள் அருளிய பாபா ஒரு சமயம் தெய்வீக நிலையிலிருந்து கொண்டு உறுதியளிக்கிறார். இது ஒரு பிராமணன், ஒரு வெண்மையான பிராமணன், ஒரு தூய பிராமணன். இந்த பிராமணன் லட்சக்கணக்கான மக்களை சுப்ரமார்க்கத்திற்கு, அதாவது ஆன்மீக பாதையில் அவர்கள் இலக்கை அடையும் வரை நடத்தி செல்வான். இது ஒரு பிராமணனுடைய மசூதி. என்னிடம் ஒப்புவிக்கப்பட்ட ஒவ்வொரு பைசாவுக்கும் நான் இறைவனுக்கு கணக்களிக்க வேண்டும் என தம் பக்தர்கள் ஒவ்வொருவரும் சத்கதி அடையும் பொறுப்பு தமது என பாபா கூறுகிறார். ஒரு பிறவியில் சத்கதி பெறாத பக்தர்கள் அடுத்தடுத்த பிறவிகளில் பெற உதவுவதற்காகவே தாமும் பல பிறவிகள் எடுத்து அவர்களை ரிணானுபந்தம் காரணமாக தம்மிடம் வரவழைத்து வழிநடத்துகிறார் பாபா. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.